Praise Lord. It's a great honor and privilege to talk about Uncle here today. கடந்த 3 நாட்களாக ஏராளமான ஊழியர்கள், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அங்கிளை பற்றி ஏராளமான சாட்சிகள் சொன்னாங்க. நம்ம எல்லாம் கேட்டிருப்போம். ஸோ அதில் நான் பர்சனலாக அங்கிளை பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஃபியூ திங்ஸ் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அங்கிள் எவ்வளோ பேஷனேட்டாக மினிஸ்ட்ரி பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அது ஆண்டவர் சத்தியத்தை எவ்வளோ அவங்க தைரியமாக போதிச்சாங்க, உண்மையாக போதிச்சாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். பட் நான் அவரை பார்த்த ஒரு விஷயம், he has never said his weakness. அவங்க எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும், ஒரு பலவீனத்தில் இருந்தாலும், அங்கிள் வந்து அப்படியே பிரைட்டாக ரெடி ஆகி போவாங்க சர்ச்சுக்கு. நைட் வந்து அப்படியே டயர்டாக படுப்பாங்க. சாட்டர்டே நைட்ஸ் யூஸ்வலி நாங்கள் ஆவடி போய் தங்குவோம் அடுத்த நாள் மார்னிங் சர்வீஸ்க்காக. இவங்க எப்படி காலையில் சீக்கிரமாக எழுந்திருப்பாங்கன்னு நினைப்போம். கரெக்டாக ஒரு 4 o'clock என் கதவை தட்டுவாங்க. அவங்க தான் வந்து அலாமே எனக்கு. கரெக்டாக 4 o'clock கிளம்பிட்டீங்களா அப்படின்னு, ரெடி ஆகிட்டீங்களான்னு கேட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக எழுந்துச்சு சர்ச்சுக்கு அவ்வளோ பேஷனேட்டாக போவாங்க. அதில் ஒரு முறை அங்கிள் ஒரு இந்த 3 சர்வீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே நுழையும் போது அவருடைய கால் பயங்கரமாக வீங்கி இருந்துச்சு. அவருடைய ஒரு டோவே கொஞ்சம் விலகி இருந்துச்சு. ஒரு துணி வச்சு கட்டியிருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், அங்கிள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது, ஒன்றும் இல்லைப்பா, நான் ஏஞ்சல் அக்கா வீட்டுக்கு போயிருக்கும் பொழுது படிக்கட்டில் விழுந்துட்டேன், லைட்டாக டாக்டர் ஃப்ராக்சருன்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அங்கிள் அப்போ அது பார்க்க வேண்டியது தானே, ஏன் கவனிக்காமல் இருக்கீங்கன்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைப்பா, சரியாயிடும், அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க. அவர் சொல்லும் பொழுது அது சரியாயிடும்ப்பா, ஒன்றும் இல்லை அப்படின்னு விளையாட்டாக சொல்கிறாருன்னு நினச்சி நான் ரேச்சல் கிட்ட சொன்னேன், ரேச்சல் அங்கிளை கவனிக்க சொல்லுமா அப்படின்னு. பட் அவர் விசுவாசத்தின்படியே 2 வாரத்தில் அது ஒரு சர்ஜரி இல்லாமல் நல்லாயிடுச்சு. ஸோ இது வந்து எனக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும். நான் யோசிப்பேன், நம்ம ஒரு சின்ன பலவீனம் வந்தபோது நம்ம ஐயோ நாளைக்கு இதை செய்யணுமே, இந்த ஊழியத்துக்கு டயர்டாக போகணுமே, இந்த மீட்டிங்க்கு நிறைய பேர் நம்ம புலம்பியிருப்போம். ஆனால் அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே இல்லை. He was so passionate about ministry. The next thing I want to share about uncle is his loving care. நான் முதல் முதல்ல அங்கிளை பார்த்தது ஏசிஏ ஹெட் சர்ச் புரசைவாக்கம்ல. இன்னைக்கு அண்ணன் சொல்லிட்டு இருந்தது மாதிரி அங்கிளை வெளியில் பார்க்கும் பொழுது நானுமே முதல்ல யோசிச்சது ஒரு வெரி டஃப் பர்சன். அவரை பார்க்கும் பொழுது ஐயோ அங்கிள் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னு ஒரு பயத்தோடு தான் அவரை பார்த்துட்டு ஓடிடுவோம் அங்கே சர்ச்லேயே. ஆனால் ஆஃப்டர் என்டரிங் this family நான் அங்கிளை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ண, அவரோட பழக எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அந்த நேரத்தில் அங்கிள் எப்பவுமே ஒரு கான்ஸ்டண்ட்டாக விசாரிச்சுட்டே இருப்பாங்க. இப்போது ஒருத்தரை டெய்லி பார்க்குறோன்னா சில விஷயங்களை தொடர்ந்து விசாரிக்க மாட்டாங்க. ஆனால் என்னை தினந்தோறும் பார்த்தா கூட அப்பா எப்படி இருக்காங்கப்பா, அம்மா எப்படி இருக்காங்க, அதோடு நிறுத்திக்கிட்டா பரவாயில்ல. என் ஃப்ரெண்டு இங்கே ராஜன் ட்ரம்ஸ் வாசிப்பாப்புல, அவரை விசாரிப்பார். அவங்க அதே மாதிரி என்னுடைய ரிலேட்டிவ் சைடில் யாருக்காவது குழந்தை பிறக்குது இல்லை ஏதாவதுன்னா அதை தொடர்ந்து ஞாபகம் வச்சு அவங்கள ஒரு ஒரு தடவையும் விசாரிச்சுட்டே இருப்பார். அது வந்து எனக்கு சீரியஸாக அது எப்படி இதை செய்கிறாங்கன்ட்டு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும்.
இன்னொன்று, நான் அடிக்கடி நாங்கள் வெளியூர் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும், மியூசிக் அது மாதிரி. அப்போது நான் ரேச்சல் கிட்ட விளையாட்டாக சொல்லுவேன், ரேச்சல் நான் தயவுசெய்து எங்கள் வீட்டிலேருந்தே போயிடுறேன், நான் உங்கள் வீட்டுக்கு வரலமான்னுவேன். ஏன்னா அங்கிள் வந்து ஏர்போர்ட்டுக்கு கவர்மெண்ட் வச்சுருக்க டைமே வந்து 3 ஹவர்ஸ் முன்னாடி தான் போகணும். ஆனால் அங்கிள் என்னை 5 மணி நேரம் முன்னாடி கிளப்பிடுவார். அங்கிள் ஃப்ளைட் இன்னும் டைம் இருக்குது அங்கிள். இல்லை இல்லை டிராஃபிக் இருக்கும், நீங்கள் போயிடுங்க, லக்கேஜ் வெயிட்டு செக் பண்ணிங்களா, எல்லாம் கரெக்டாக இருக்கா, பாஸ்போர்ட் எடுத்தீங்களான்னு செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கால்குலேட் பண்ணுவாங்க, வீட்டிலேருந்து ஏர்போர்ட் போகிற டைம் கால்குலேட் பண்ணி ரீச் ஆகிட்டிங்களா, உள்ளே செக்இன் பண்ணிட்டீங்களா, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்தையும் விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் டெஃபினட்டாக நான் மிஸ் பண்ணுவேன். இன்னொரு விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்சபடி uncle is a very very simple person. அவங்க வெறும் ப்ரீச் மட்டும் பண்ணலை, he practised what he preached. He was such a humble person. நாங்கள் ஒரு ஒரு பர்த்டேலையும் அங்கிளுக்கு என்ன கிஃப்ட் வாங்கலான்னு நாங்கள் மண்டையை போட்டு உடச்சிப்போம், நானும் ரேச்சலும், என்ன வாங்கலாம் என்ன வாங்கலான்ட்டு. இது வரைக்கும் நான் ஒன்றும் பெருசாக எக்ஸ்பென்சிவ் கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுத்ததே கிடையாது. ஒரு முறை நான் அங்கிளுக்கு ஒரு பர்ஸ் வாங்கி கொடுத்தேன். அது கொடுத்ததையே நான் மறந்துட்டேன். பட் ஆஃப்டர் சம் ஒரு ஃபியூ இயர்ஸ் நான் அது அங்கிள் அதை யூஸ் பண்ணுறதை கவனித்தேன். திரும்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அண்ணன் ஒரு கடைக்கு போயிட்டு இருக்கும்போது எங்கண்ணா போகிறீங்கன்னு கேட்கும்போது அவர் கையில் அந்த பர்ஸை பார்த்தேன். அந்த பர்ஸ் கிழிஞ்சிருந்துச்சு. அதை தைச்சு திருப்பி அதை ரீயூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அங்கிள். அவங்க நினச்சிருந்தா அதை தூக்கி போட்டு வேறு பர்ஸ் வாங்கியிருக்கலாம். ஆனால் அவ்வளோ தாட்ஃபுல்லாக அன்பாக கொடுத்த கிஃப்ட்ஸை கூட அவர் ப்ரிசர்வ் பண்ணி அவ்வளோ நாள் அதை யூஸ் பண்ணி அவர் கடைசி வரைக்கும் அந்த பர்ஸை யூஸ் பண்ணுறதை நான் பார்த்தேன். I am so happy for it. And நான் வந்து மியூசிஷியன், நான் நிறைய மியூசிக் ஆல்பம்ஸ் பண்ணியிருக்கேன். பட் அங்கிள் அப்போ பிஸியாக இருக்கும் பொழுது அவங்களால எல்லா பாட்டையும் அவங்களால கேட்க முடியாது டெஃபினட்டாக. பட் இந்த last 2.5 years when uncle was sick, we had a very close time to நல்லா அங்கிளோட பேசுகிறதுக்கு நிறைய நேரம் கிடச்சிது. அந்த நேரத்தில் அங்கிள் என்னோட உட்காந்து நிறைய பாட்டு நான் பண்ணதை கேட்டாங்க. அண்ட் நான் ரீசெண்டாக எழுதின பாடல்கள் கூட அவங்க கேட்டு என்னை அப்ரிஷியேட் பண்ணி அதுக்கு ஜெபம் பண்ணாங்க. ஸோ அந்த டைமுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். I was able to share my testimonies to uncle personally and it's a great blessing for me. Uncle அடிக்கடி சொல்லுவாங்க எனக்கு 10 பிள்ளைகள்னு. உண்மையாகவே நான் அவருடைய ஒரு மகனாக இருந்தேன். I am thankful to God for being a son to such a great man of God. Thank you.
நன்றியா பொங்குதே எமதுள்ளம், நாதன் செய்பல நன்மைகட்காய் நாள்தோறும் நல்ல மூடன் காத்தனரே, நன்றியா ஸ்தோத்தரிப்போ, அல்லேலூயா, நன்றியா ஸ்தோத்தரிப்போ. எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். அற்புத கரம் கொண்டு, ஆமென், அதிசயங்கள் பல புரிந்தனரே, அற்புத கரம் கொண்டு நடத்தினாரே. அதிசயங்கள்.